அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் மட்டற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் தேவனோடு சஞ்சரிக்க ஒரு குறுஞ்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோவான் 8:46 இயேசு கிறிஸ்து கேட்ட ஒரு அற்புதமான ஒரு கேள்வி, என்னிடத்தில் பாவம் உண்டு என்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த கூடும்? என்னிலே பாவம் உண்டு என்று சொல்லி உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த கூடும்? இது ஒரு அற்புதமான கேள்வி. யாருக்கு மத்தியிலே இந்த கேள்வியை இயேசு கேட்கிறார் என்று நம்ம பார்க்கணும். யாருக்கு மத்தியிலே என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை எல்லாருமே பொதுவாக குற்றம் கண்டுபிடிப்பதிலேயே குறியாய் இருந்தார்கள். இயேசு கிட்ட எப்படியாவது குற்றத்தை கண்டுபிடிக்கணும். அப்படிப்பட்ட குற்றம் கண்டுபிடிக்கிற ஜனங்கள் நிறைந்த சூழ்நிலையில ஒரு சேலஞ்ச், உங்கள் யாராகிலும் என்னிடத்திலே ஏதாகிலும் ஒரு குற்றத்தை கண்டுபிடித்து சொல்ல முடியுமா என்று ஆண்டவர் ஒரு சேலஞ்ச் இங்கே கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனா ஒருவராலையும் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஒரு குற்றத்தையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. குற்றத்தை கண்டுபிடிப்பவர்களுக்கு மத்தியிலே இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஒரு குற்றத்தையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. நம்ம சூழ இருக்கிற ஜனங்கள் யார் என்றால், பிலிப்பியர் 2:15 படி கோணலும் மாறுபாடுமான ஜனங்களின் நடுவிலே தான் நாம் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலையும் குற்றத்தை கண்டுபிடிக்க ஜனங்கள் இருக்கிறாங்க. நீங்களும் நானும் குற்றஞ்சாட்டப்பட முடியாத வாழ்க்கை வாழணும். வேதத்துல நீங்க வாசிச்சு பாருங்க, தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 3 முதல் 5 வசனங்கள். அதுல 5வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, தானியேலிடத்திலே குற்றம் கண்டுபிடிப்பதற்காக முயற்சி செய்தவர்கள் சலித்து போய்விட்டார்கள்.
காரணம், தானியேல் என்னிடத்திலே ஒரு குற்றத்தையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. 6வது அதிகாரம் 5வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, நாம் இந்த தானியேலை அவனுடைய தேவனை பற்றிய வேத விஷயத்திலே குற்றப்படுத்தும் முகாந்திரத்தை கண்டுபிடித்தால் ஒழிய அவனை வேறு ஒன்றிலும் குற்றப்படுத்தும் முகாந்திரத்தை கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே சலிச்சு போயிட்டாங்க. டெய்லி அவனுடைய ஒவ்வொரு அசைவிலும் குற்றம் கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அந்த பாபிலோனியர்களால், அந்த கல்தேயர்களால் இந்த பரிசுத்தமான தானியேலிடத்திலே ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே போல சாமுவேல் தீர்க்கதரிசி அவர் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லுகிறார்? 1 சாமுவேல் 12வது அதிகாரம் 3வது வசனத்துல, இதோ இருக்கிறேன், கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்தவருக்கு முன்பாகவும் என்னை குறித்து நீங்கள் சாட்சி சொல்லுங்கள். நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன், யாருடைய கழுதையை எடுத்துக்கொண்டேன், யாருக்கு அநியாயம் செய்தேன், யாருக்கு இடுக்கண் செய்தேன், யார் கையில் பரிதானம் வாங்கிக் கொண்டு கண் சாடையாய் இருந்தேன், சொல்லுங்கள். அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். இவைகளில் எல்லாம் என்னில் ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் போது நம்ம சொல்லுவோம், அவர் இயேசுங்க அப்படின்னுவோம். தானியேல், சாமுவேல் தீர்க்கதரிசி அவங்க எல்லாம் நம்மளை போலதான மனுஷங்க. இயேசுவும் கூட நம்மை போல மனிதராய் இருந்த போதுதான் இந்த கேள்வியை கேட்டார். இதுல இருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன? நம்மாலும் கூட குற்றஞ்சாட்டப்பட முடியாத ஒரு வாழ்க்கையை நிச்சயமா வாழ முடியும். இந்த நாளில் இதை தியானித்திருக்கிறோம். ஒரு நல்ல தீர்மானம் எடுப்போம். யாரும் குற்றம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து இயேசுவின் நாம மகிமைக்காக ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. மகா இரக்கமும் கிருபையும் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, குற்றம் கண்டுபிடிக்க எத்தனிக்கும் உலகம் ஆண்டவரே, குறிப்பாக தேவ பிள்ளைகள் மேல் குற்றம் கண்டுபிடிக்க எத்தனிக்கிற இந்த உலகத்தில எந்த விதத்திலும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை போல, ஒரு தானியேலை போல, சாமுவேல் தீர்க்கதரிசியை போல எந்த விதத்திலும் குற்றஞ்சாட்டப்பட முடியாத ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளில் அப்படிப்பட்ட தீர்மானம் செய்து வாழ்க்கையை பரிசுத்தமாய் ஆரம்பிக்கிற ஒரு நாளாக இந்த நாளை ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.